Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம மார்கழியில் ஒரு நாள் இதை செய்தால் வருடம் முழுவதும் கோவிலில் பூஜை செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மார்கழி மாதத்துல நிறைய பரிகாரங்கள் பூஜைகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த மார்கழி மாதத்துல ஒரே ஒரு நாள் கோவிலுக்கு சென்று இதை மட்டும் செஞ்சிருங்க. வருடம் முழுவதும் நீங்க கோவிலுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு பூஜை செய்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த வருடம் முடிய போகின்றது 2025. இந்த நம்ம சொல்றதை செஞ்சீங்க அப்படின்னா 2026 நீங்க நினைத்து பார்க்காத அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில வந்து நடக்கும். நீங்க என்னெல்லாம் தேவைன்னு கேட்குறீங்களோ அது எல்லாமே வந்து அடுத்த வருடம் வந்து உங்களுக்கு இந்த கடவுள் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். அது என்ன, எப்படி பண்றது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் பிரம்ம முகூர்த்த காலம்தான் இந்த அற்புதமான மார்கழி மாதம். அதனால முழுதான ஒரு இறை வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாகவே இந்த மார்கழி மாதத்தை கருதுகின்றார்கள். எந்த ஒரு நம்ம வந்து சுவாமியை கும்பிடுவதற்கும் ஒரு ஏற்ற மாதமாக, ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தெய்வத்திற்கு உரிய மாதமாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் மட்டும் அனைத்து தெய்வத்திற்கும் உரிய ஒரு மாதமாக சொல்லப்படுகின்றது. அம்மன் முதல் ஆஞ்சநேயர் வரை எல்லா தெய்வங்களையும் வழிபட்டால் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம், நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்துல எல்லா கோவில்களுமே, அது சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை வந்து நடக்கும். அபிஷேகங்கள், ஆராதனைகள் இதெல்லாம் வந்து பண்ணி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்துருப்போம். நம்ம சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதே அந்த மார்கழி மாதத்தில் பக்கத்தில் இருக்க சின்ன கோவில்கள், கிராமத்தில் இருக்க கோவில்களுக்கெல்லாம் அதிகாலையிலேயே அந்த குளிரை கூட பொருட்படுத்தாமல் குழந்தைங்கள்லாம் போய் அந்த பிரசாதம் வாங்குறதுக்கு மகிழ்ச்சியாக போவாங்க. அந்த அற்புதமான ஒரு பூஜையை தான் இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவிலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவில் நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வமாக நினச்சி கும்பிட்ற ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, இந்த மார்கழி மாதம் முழுவதுமே டெய்லி யாராவது ஒருத்தவங்க அந்த கோவிலுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க இந்த பூஜைக்கு. அதில் வந்து நீங்களும் போய் விசாரித்து ஒரு நாளாச்சும் ஏதாவது ஒரு கடவுளுக்கு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யுங்க. அதாவது அதற்கு பெயர் தனுர் பூஜை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த சூரியன் வருவதற்கு முன்பாகவே இந்த பூஜை வந்து நடைபெற்றுவிடும். உங்கள் பெயரை சொல்லி உங்கள் குடும்பத்திற்கு அர்ச்சனையெல்லாம் செஞ்சு அதை அந்த சுவாமிக்கு வந்து அபிஷேகங்கள், ஆராதனைகள்லாம் நடைபெறும். இந்த ஒரு பாக்கியம் வந்து இந்த மார்கழி மாதத்தில் எல்லாருக்குமே கிடைக்காது.
கடவுளுக்கு உரிய ஒரு மாதத்துல அவங்களுக்கு நம்ம பேரை சொல்லி ஒரு அபிஷேக ஆராதனைகள் நடப்பது அப்படின்றது உங்க வீட்டிற்கு அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சத்தையும் செல்வ வளத்தையும் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு பெருசாக செலவுலாம் வந்துடாது. ஏதாவது சின்ன கோவில்களுக்கு போய் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு கம்மியான செலவு தான் வரும். ஒரு நாளாவது பூஜைக்கு கொடுத்து நீங்களும் அந்த பூஜையில் போய் கலந்துக்கிறங்க. அது வந்து ஒரு வருடம் கோவிலுக்கு சென்று நீங்கள் அந்த சுவாமிக்கு பூஜை செய்த அந்த அபிஷேக ஆராதனைகள் செய்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். மட்டும் கிடையாது, நம்ம எப்பொழுதுமே ஒரு இஷ்ட தெய்வமாக ஒரு அம்மன் வழிபாடை வந்து செய்வோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய கோயிலாக வந்து இருந்தாலும் சரி, அந்த வெள்ளிக்கிழமை போய் விளக்கு ஏற்றுறது, ஏதாவது குடும்பத்தில் ஒரு சங்கடம் நேர்ந்தால் அந்த கோவிலில் போய் உட்கார்ந்து அந்த அம்மா கிட்ட சொல்லி நம்ம ஒரு புலம்புனாலே அதற்கு ஒரு வழியை வந்து காண்பிப்பாள். அந்த மாதிரியான ஒரு இஷ்ட தெய்வத்துக்கு நீங்கள் இந்த பூஜை செஞ்சு அந்த அம்பாளுக்கு பட்டெடுத்து சாற்றி நீங்கள் அபிஷேகம்லாம் செஞ்சு வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியத்தை அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த அம்மன் வழிபாடு, அம்மனுக்கு பட்டெடுத்து சாற்றுவது இதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. முடிந்தவங்க செய்யுங்க, முடியாதவங்க நீங்கள் வந்து செய்ய முடியலேன்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் மற்ற அபிஷேக ஆராதனைகளுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. அடுத்த வருடம் அந்த அம்பாளுக்கு பட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களை வந்து கொண்டு வந்துருவாங்க. அடுத்த வருடம் நீங்கள் வந்து பட்டெடுத்து சாற்றலாம். நிறைய அந்த தெருவுக்கு தெரு சின்ன கோவில்கள் இருக்கும், விநாயகர் கோவில் இருக்கும். ஒரு அரச மரத்தடியில் ஒரு பிள்ளையார் வந்து யாருமே கும்பிட முடியாத ஒரு கோவிலாக கூட இருக்கும். அதுக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து இந்த உதவியை வந்து செஞ்சீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் உங்களை கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்தி உங்களை வந்து முன்னுக்கு கொண்டு வருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பூஜை கூட செய்ய முடியாத கோவில்கள் நிறைய இருக்குது. சக்தி வாய்ந்த தெய்வங்கள் அந்த மாதிரி நிறைய இருக்குது, பூஜை கூட செய்யாமல். அந்த மாதிரி கோவில்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து இந்த பூஜையை வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் கண்டிப்பாக நடக்கும். அடுத்த வருடம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒரே விசேஷமான பெரிய கோவில்களில் நிறைய பேர் ஒரே நாளில் 5 பேர் 10 பேர் கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கோவில்களை விட்டுட்டு இந்த சின்ன சின்ன கோவில்கள், பூஜை செய்யக்கூட முடியாத நிலையில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய இந்த சுவாமிகளுக்கு இந்த மார்கழி மாத தனூர் பூஜையை நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கூடுதல் ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும், கூடுதல் நன்மை வந்து கிடைக்கும். அந்த சாமியின் அருள் கடாட்சம் என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு வந்து இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்சால் இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பூஜை நடக்காத கோவிலுக்கு நீங்கள் வந்து பூஜைக்கு கொடுங்க. இதுவே உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குல தெய்வத்திற்கு இந்த பூஜையை வந்து செய்யுங்க. எல்லாராலும் அந்த குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது, தூரத்தில் இருப்பவங்களாம் வந்து இதுக்காக வர முடியாது.
அப்படி இருக்கவங்க நீங்கள் வந்து காசை அந்த ஊரில் இருக்கிறவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி போட்டு விட்டீங்கன்னா உங்கள் பேரில் அர்ச்சனை நடக்கும். உங்கள் பேரை சொல்லி அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் அபிஷேக ஆராதனைகளை வீடியோ மூலமாக கூட பார்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யுங்க. பக்கத்தில் தான் எங்கள் குலதெய்வம் இருக்குது அப்படின்னா ஒரு நாள் அந்த குலதெய்வ பூஜையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்கள் செலவில் உங்கள் குலதெய்வத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் பண்ணி பாருங்கள். புது வஸ்திரம் அணிவித்து மாலையெல்லாம் போட்டு நீங்கள் இந்த பூஜையை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வந்து அப்படி ஒரு வரத்தை வந்து கொடுக்கும். குலதெய்வம் மகிழ்ச்சி அடைந்து உங்கள் குலத்தையே கண்டிப்பாக வாழ வைக்கும், நல்லபடியாக வாழ வைக்கும். இதையும் வந்து நீங்கள் முடிஞ்சால் செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்து பார்க்காத அதிசயங்களும் அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.